ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
உங்கள் Ramyoga மகிழன்.
இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து மகி ஹாப்பியஸ்டான வீடியோ தான் இது. அதனால தான் எங்கள் ஹாப்பியாக அந்த வீடியோவை நாங்கள் எடுக்கிறோம். எதனால் அப்படின்னா இன்றைக்கி ஃபேமிலி எல்லாருமே மகியை பார்க்க வந்திருக்காங்க.
எல்லாருமே வந்திருந்தாங்க.
சர்ப்ரைஸாகவும் ஆள் வந்திருக்காங்க.
கொஞ்சம் வந்து மையும் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கான்.
கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். எல்லாத்தையும் பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம் வந்திருக்கு.
பிள்ளைங்கள்லாம் வந்தோடனே விளாண்டுட்டு, ஆமாம், நடக்க முடியல ஓட முடியலன்ட்டு ஒரு வருத்தத்தில் இருக்கான்.
ஆனால் என்ன அவனால விளையாட முடியல. அது எல்லோரும் காலையும் பார்க்குறான், பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாடுறது அது மட்டும் கொஞ்சம் வேதனையாக இருக்குது.
என்ன அடிபட்டிருக்க சொல்லுங்கள் சொல்லுங்க, எவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இருந்தாலும் பரவாயில்ல.
அவனை காமிச்சா நீங்கள் வருத்தப்படுவீங்க ரொம்ப.
இல்லை காமிக்கிறதெல்லாம் ஐடியா கிடையாது, காமிக்க மாட்டோம்.
இவன் ஸ்கேன் ரிப்போர்ட்டு பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிடும். நான் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நாங்கள் போகிறோம்.
நான் ஸ்கேன் ரிப்போர்ட்
எங்கள் டைம் இல்லை. அவனை பார்க்குறது ஃபுல் எங்களுக்கு நான் தூக்கம் இல்லை, எதுவுமே இல்லாமல் அவனை பார்க்குறதே வேலை கரெக்டாக இருக்குது எங்களுக்கு.
சரி குட்டீஸ், இந்த வீடியோ நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. கொஞ்சம் கிளிப் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மகிக்கான ஒரு வீடியோ தான். அவனோட ஹாப்பியஸ்ட்டுக்காக இந்த வீடியோ எடுத்தோம் நாங்கள். ஓகே, அவங்களுக்கு ஏன்னா நாங்கள் எப்போ வீடியோ எடுப்போமா அதை அவன் பார்ப்பான். இப்போ எல்லாரும் வந்திருக்கும்போது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அவனை காமிக்கவே இல்லை இந்த வீடியோவில். அதை நீங்கள் பார்ப்பீங்க.
அது வீடியோ போட்டு நான் இப்போ தான் எந்திரிச்சான். இதுக்கப்புறம் அந்த வீடியோ போட்டு பார்ப்போம், இவங்கெல்லாம் வந்தாங்களான்னு கேட்பான். அந்த மாதிரி.
அதான் எல்லாரும் போயிட்டாங்க வந்துட்டு. ஏன்னா அந்த வீடியோ அவன் பார்ப்பான், அதுக்காக தான் அந்த வீடியோ எடுப்பான்.
ஏன்னா தூங்கிட்டான், மருந்து கொடுத்து சாப்பிட்டு தூங்கிட்டான். சரி பார்ப்போம், அந்த வீடியோ பார்க்கறதுக்காக வீடியோ எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஓகே அவங்க குட்டீஸ், நம்ம சேனலில் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இவன் இத்தனை நாள் சென்று இப்போ வந்திருக்கான். இவன் எதுக்குடா வந்திருக்க? எதுக்கு வந்திருக்க?
என் மாப்பிள்ளைய பார்த்தேன்.
அழுகுறேன் பாருங்க.
தொடச்சிட்டு வந்துட்டேன்.
மகியை பார்த்தோன்னே அழுகு வந்துருச்சு. என்னடா கண்ணத்தோட மகியை பார்த்தோன்னே அழுகு வந்துருச்சுண்ணே. மகியை பார்த்தோன்னே அழுகு வந்துச்சா இல்லை அக்காவை பார்த்தோன்னே அழுகு வந்துச்சா சொல்லு?
அக்காவை பார்த்தேன்.
எதுக்குடா? என் மூஞ்சி அவ்வளோ கவலையாக இருக்கா? என்ன பண்ணுறதுடா, என் தலையெழுத்து அப்படி இருக்கு. கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன் அப்படி இருக்கான்.
கூட பிறந்தவன் இப்படி இருக்கேன்.
அங்கே போச்சு, இங்கே வந்துச்சு, அங்கே போகலையா?
போகும், அப்படி தான் ஒவ்வொரு ஆளாக போகும். சலுகாதை விடு, என் நிலமை அப்படி இருக்குது, எங்கள் நேரம் சரியில்லைன்னு சொல்லலாம். இந்த அது ஒரு நேரம் சரியில்லாதது. உன் பக்கத்தில் உட்காந்துருக்கு பாரு, அது ஒரு 7:30, நீ ஒரு 8:30, இந்த உட்காந்துருக்கேன் பாரு, ஒரு 9:30. இங்கே வந்து அத்தை, மஞ்சு அத்தை எல்லாருமே வந்திருக்காங்க. மகியை பார்க்குறதுக்காண்டி வந்திருக்காங்க. பேரனை பார்த்தோன்னே ஒன்றும் பண்ண முடியல, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. வந்து இன்னைக்கு எல்லாரும் மகியை பார்க்க. அன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல. நிறைய பேர் மகி என்ன மஞ்சு எல்லாருமே வரலையான்னு கேட்டீங்க, வந்துட்டாங்க எல்லாருமே. மகி வந்து படுத்திருக்கோம். எல்லாருமே உட்காந்துருக்காங்க. யாரு என்ன பண்ணுற ராமா? ராமா என்ன பண்ணுற? என்ன எல்லாரும் சர்ப்ரைஸாக வந்துட்டாங்க போல். உங்கள் அக்கா வரலன்னு கோவமாக இருந்தேன்.
சர்ப்ரைஸ்
வந்திருக்கா வந்திருக்கா.
சர்ப்ரைஸ் எல்லாம் கிடையாது.
இந்த இதில் சர்ப்ரைஸ் பண்ணி என்ன பண்ண சொல்கிற?
தம்பியை பார்க்க
நம்மளை வாழ்க்கையே சோகமாக போய்க்கிருக்கு, நீ சர்ப்ரைஸ் பண்ணி என்ன பண்ண?
தம்பியை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க.
ம், தம்பியை பார்க்க தான் எல்லாருமே வந்திருக்காங்க.
தம்பியை பார்க்கறது அதை சொல்லலை. சாப்பாடு நாங்கள் கம்மியாக தான் பண்ணியிருந்தோம்.
ஆமாம், சாப்பாடு இன்னைக்கு ஏன் சமைச்சிருக்கலாம்லான்னு கேட்பீங்க. சாப்பாடு பண்ணியிருந்தோம், கம்மியாக பண்ணியிருந்தோம். அக்காலாம் வரதெல்லாம் சொல்லலை, மஞ்சு வர்றது மட்டும்தான் தெரியும் எங்களுக்கு. மஞ்சு அத்தை வர்றதுனால கொஞ்சமாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சிருந்தோம். ஆனால் அக்கா வர்றது எங்களுக்கு தெரியாது, சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டாங்க. அதனால் சாப்பாடு வந்து கடையில் வாங்கியிருக்கோம்.
இந்த எடுத்துட்டு
கடையில் சாப்பாடு வாங்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடையில் வாங்கி வச்சிட்டோம். தம்பி வந்து தூங்கிட்டான், அவனுக்கும் சேர்த்து தான் சமைச்சோம். ரசம் சாதம் வச்சோம். தூங்கிட்டான் இன்னைக்கு வேகமாக. எல்லோரும் வந்தோன்னே அவன் மூஞ்சி சந்தோஷத்தை பார்த்தியா? எல்லோரும் வந்தோன்னே அவன் ஃபேஸில் ஒரு ஹாப்பியை பார்த்தியா? ஏம்மா எல்லாரும் வந்தோம், அம்மா இங்கே எல்லாரும் வந்தோன்னா மைக்கு அவ்வளோ சந்தோஷம், சிரிப்பு தாங்க முடியல, அப்படி சிரிக்கிறேன் எல்லாத்தையும் பார்த்து.
எது எது எதுன்னு தெரியல.
சாப்பாடு சாம்பார் சாதம் தான் வாங்கினோம். பிரியாணி தான் ராமே போட சொன்னான். இப்போ பிரியாணி என்னத்தை போட்டுக்கிட்டுன்னு சாப்பாடு சாதத்தையே போட்டாச்சு. கீழே உட்காந்துக்கடா. மோர் வேணாம், மோர் தனியாக வை. இப்போ சாம்பார் மட்டும் இதில் ஊற்று.
செஞ்சாங்க சாம்பார் எங்கே மோர் கூட ஊற்றிக்கலாம்.
அதில் என்ன இருக்குது? சாம்பார். நம்ம வீட்லேயுமே சாம்பார் இருக்குது.
சாம்பார் ஒரே பாக்கெட்டை ஊற்றிக்கோங்க. சாம்பாராக இருக்கு பாக்கெட்.
இதுக்குள்ளையா எல்லாரும் ஏதோ பொட்டணம் கட்டுற மாதிரி இருக்கு. ஏதோ ஹோட்டலில் உட்காந்து பொட்டணம் கட்டுற மாதிரி இருக்கு.
அவங்க கட்டுறதை கூட வேகமாக கட்டிடுறாங்க போல.
அது அந்த கடவுள் போட்ட முடிச்ச கூட அவுத்துடலாம் போல. இந்த ஹோட்டல்காரங்க போகிற முடிச்சதான் அவுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களே. வரது தெரிஞ்சால் நம்மளே சமைச்சிருக்கலாம் ஏதாச்சும். என்ன நம்ம வரோம்ன்றதுக்கு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சிச்சு அம்மா. சரி கொஞ்சமாக வச்சுக்குவோம் போதும், வேஸ்ட்டாக போயிடணும் அப்படின்னு சொல்லி.
சாப்பாடு
எல்லாருமே இப்போ சாப்பாடு பரிமாறுறதுக்கு வந்து
நான்
குடிச்சிருங்க, நம்மளே குடிச்சிருங்க. எனக்கு வேணாம்டா, சாப்பிடு சாப்பிடு.
ஏன் காலைல உங்களை கிளம்ப சொன்னா எத்தனை மணிக்கு வரீங்க?
திட்டு திட்டு.
அவ ஏதாவது
வரல, அவங்க வரமாட்டாங்க, அவங்களாம் பெரிய ஆளுங்க.
நீ பாட்டுக்கு இவனை தூக்கி போட்டு அள்ளி போட்டு வர்றதை காலையிலேருந்து எப்படா வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு
எல்லாரும் திட்டுங்க கமெண்ட்ல.
அம்மா இங்கே தான் இருக்க போகிறேன் ஒரு வாரம்.
வச்சுக்க, நீ ஒரு வாரம் இல்ல, அப்படியே வச்சுக்க.
நீ நீ
பாப்பா இன்னொரு பாப்பா இருக்கு.
எல்லாரும்
தீபிகா. நான் தீபின்னு கூப்பிட்டேன். நான் தீபின்னு கூப்பிட்டேன்.
இந்த பையில பாருங்க. சுபாக்கா வந்திருக்கா. அச்சுமா சாப்பிட்டியாடா?
இங்கே பாரு, மகியை பார்க்க வந்தியா? மகிக்கு என்ன பண்ணுது? அடிபட்டிருக்கா? மகியை பார்க்க வந்தியா? மகி பார்க்க வந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்றாங்க.
அப்பளம் யாருக்கு வேணும்? ரெண்டு ரெண்டு பீஸ் வேணுங்கிறவங்களுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ். அவ்வளோதான். தொட்டு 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 பார்த்துக்கட்டும்.
பாயாசத்தெல்லாம் நம்ம சாப்பிட்டோம், அப்பளம் மட்டும் வச்சிரு.
பாயாசம் போட்டு போட்டு சாப்பிட்டாச்சு. வச்சிருடா. சொல்ல தள்ளி விட்டுக்கோங்க.
யாரோட செட்டு?
மகி பேரை சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
அப்பளம் நிறையா வைக்கிறாங்களே.
அப்பளம் இல்லை.
நாளைக்கு எங்கள் ஊரில் திருவிழா வந்துருங்க எல்லாரும். அருளு அருள், எங்கள் ஊரில் திருவிழா வந்துருங்க எல்லாரும். ஓ மேனதான் உள்ளே இறக்கலான் இருக்கோம். அப்போ எல்லாரும் சாப்பிட்றாங்க. அத்தை பாத்திரம் விளக்கி இருக்காங்க. அத்தை ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருக்க போகிறாங்க. எல்லாரும் சாப்பிட்றாங்க.
அப்பளம் யாருக்கு வேணும்? ரெண்டு ரெண்டு பீஸ் வேணுங்கிறவங்களுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ். அவ்வளோதான். தொட்டு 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 பார்த்துக்கட்டும்.
பாயாசத்தெல்லாம் நம்ம சாப்பிட்டோம், அப்பளம் மட்டும் வச்சிரு.
பாயாசம் போட்டு போட்டு சாப்பிட்டாச்சு. வச்சிருடா. சொல்ல தள்ளி விட்டுக்கோங்க.
யாரோட செட்டு?
மகி பேரை சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
அப்பளம் நிறையா வைக்கிறாங்களே.
அப்பளம் இல்லை.
நாளைக்கு எங்கள் ஊரில் திருவிழா வந்துருங்க எல்லாரும். அருளு அருள், எங்கள் ஊரில் திருவிழா வந்துருங்க எல்லாரும். ஓ மேனதான் உள்ளே இறக்கலான் இருக்கோம். அப்போ எல்லாரும் சாப்பிட்றாங்க.
மாடு பார்த்தா
அத்தை பாத்திரம் விளக்கி இருக்காங்க. அத்தை ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருக்க போகிறாங்க.
பாய் அம்மா, பாய் பாய்.
பெரியம்மா, பெரியம்மா, சித்தி, சித்தி.
சித்தி வரல வாயில, அத்தின்னு வரல.
கிளாஸ் ஏத்திட்டு போறாங்க.
அதான் சித்தி அத்தி.
பாய்மா. எங்க மச்சான் அதுலையா?
பாய் பாய், அம்மா ஊருக்கு போயிட்டு வரேன். Bye, love you, love you, bye.
பாய் அப்பா போயிட்டு வரேன், பாய்.
ம்.
நல்லபடி என்ன?
கண்டிப்பாக. ம், சரி.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுடா உனக்கு. அந்த அந்த அதிர்வு ஒரு மாதிரி இருக்கும், பார்த்துப்போம்.
இந்த அதை வாங்கிக்க லட்சுமா, போய் வாங்கிக்க. ஊது ஊது.
வாங்க, இருங்க, போக மனசு வேணாம், வாங்க.
சரி வா.
ஒரு 20 நாள் அப்படிதான் இருக்கும்.
சரி பார்த்து கவனக்கா.
சிங்க் சங் சிங்க் சங்.
உள்ள கையெடு. ஏற்கனவே பஞ்சர் ஆயிருக்கு, மேற்கொண்டு பஞ்சர் ஆகும். அது மறந்து போயிட்டேன்.
என்னக்கா இது?
இஞ்சி இஞ்சி.
என்னக்கா, ஏன்க்கா போய் நெருப்புக்குள்ளே கையை விட்ட?
போயிட்டு கால் பண்ணுங்க. நீ பத்திரமா இருங்க.